அட என்னங்க இது, குஜராத் ஆர்சிபி தான் பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆகாத டீம் கிட்ட அடி வாங்கினாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு பஞ்சாப்பும் டெல்லி கிட்ட இப்படி அடி வாங்கிட்டாங்களே. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு டெல்லிக்கும் பஞ்சாப்க்கும் நடந்த மேட்ச் வந்துருந்துச்சுங்க. இந்த மேட்ச்ல பஞ்சாப் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நல்ல ஒரு ஸ்கோரை தாங்க எடுத்தாங்க. 206 ரன் வந்து எடுத்திருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, பஞ்சாப் கம்மியான ஸ்கோரை வச்சே டிஃபெண்ட் பண்ணிடுவாங்க, இவ்வளோ பெரிய ஸ்கோரை வச்சு டிஃபெண்ட் பண்ண மாட்டாங்களா, நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா போதும், ஈஸியாக இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேற. இன்னைக்கு கேஎல் ராகுலும் டுப்ளிசஸும் நல்ல ஒரு ஸ்டார்ட்டை வந்து கொடுத்தாங்க. பவர் பிளேக்குள்ள விக்கெட்டை விட்டு கொடுக்காம இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆயிரும் அப்படின்னு நினைக்கும் போது அப்பதான் பவர் பிளேக்குள்ளேயே கேஎல் ராகுல் வந்து அவுட் ஆயிட்டாரு. கேஎல் ராகுல் அவுட் ஆனவுடனே அடுத்த ஓவர்ல டுப்ளிசஸும் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. ஆனா அதுக்கப்புறம் இன்னொரு விக்கெட் வேகமா போனாலும் கருண் நாயரும் சமீர் ரிஸ்வியும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ஒரு பக்கம் கருண் நாயர் அதிரடி ஆட, இன்னொரு பக்கம் சமீர் ரிஸ்வி அதுக்கு சப்போர்ட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே நல்லா தான் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆச்சு அப்படின்னா ஈஸியா டெல்லி இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். அப்பதாங்க பிரார் வந்து நான் அவ்வளோ ஈஸியா விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு கருண் நாயரோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. சரி, கருண் நாயர் அவுட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாவது இந்த மேட்ச் மாறும்னு பார்த்தா அதுக்கப்புறம் சமீர் ரிஸ்வி, எப்பா கருண் நாயர் அவுட் ஆனா என்ன, நான் இருக்கேன்ல, இனிமேல் நான் எப்படி அதிரடியா விளையாடுறேன்னு பாருங்க அப்படின்னு மனுஷன் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கிளப்பி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாருங்க. இதனால இந்த மேட்சை டெல்லி ரொம்ப கம்ஃபர்டபுளா 3 பால் மிச்சம் இருக்கும் போது 6 விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை தோத்ததுனால பஞ்சாப் பரிதாபமான நிலைமையில வந்து இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஆசாசியா இன்னைக்கு மேட்சை வந்து விளையாண்டுருப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி குஜராத் ஆர்சிபி லக்னோ எஸ்ஆர்எச் கிட்ட வந்து தோத்துட்டாங்க. அதனால அவங்கனால ஃபர்ஸ்ட் 2 இடத்த தக்க வைக்க முடியாது. அதனால நம்ம என்ன பண்ணிடுவோம், இன்னைக்கு எப்படியாவது டெல்லி ஃபார்ம்ல இல்லாம தான் இருக்காங்க, டெல்லியை தோக்கடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன் ஈஸியா ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்து போயிடலாம். அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸை விடாம அப்படியே தக்க வச்சுக்கணும்னு சொல்லி பஞ்சாப் வந்து நினைச்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு மற்ற டீம் மட்டும்தான் ஆன்டி கிளைமேக்ஸ் பண்ணுவாங்களா, நாங்களும் ஆன்டி கிளைமேக்ஸ் பண்ணுவோம், எங்களை பிளே ஆஃப்க்கு போக விடாம தடுக்கிறீங்க, நாங்கள் கடைசி நேரத்துல எப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறோம் பாருங்க அப்படின்னு இன்னைக்கு டெல்லி வந்து அதிரடி காட்டியிருக்காங்க. உண்மையிலே இன்னைக்கு டெல்லி மேட்சை வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் இவங்க பவுலிங்ல கண்ட்ரோல் பண்ணதும் அதே மாதிரி பேட்டிங்லேயும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது தாங்க. ஏன்னா பவுலிங்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் இன்டர்வல்ல அடுத்தடுத்து விக்கெட் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி பேட்டிங்லேயும் கொஞ்சம் அசால்ட்டாக இல்லாமல் ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தனால ஈஸியாக டெல்லி இந்த மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்போ டெல்லி இந்த மேட்சை வந்து வின் பண்ணனால இப்போ பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆகிற டீம்ஸ் கிட்ட வந்து பயங்கர மல்லுக்கட்டு வந்து ஏற்பட்டிருக்குங்க. நான் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிப்பேன், நான் தான் செகண்ட் பிளேஸை பிடிப்பேன் அப்படின்னு சொல்லி இப்போ 4 டீமுக்கு இடையிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா போட்டி வந்து இருக்கு. இப்போ இதனால cricket ஃபேன்ஸ் கொஞ்சம் சந்தோஷமா வந்திருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் ஐபிஎல் இன்ட்ரெஸ்டே இல்லாமல் வந்துருந்துச்சு. எப்பயுமே வந்து ஐபிஎல்ல பிளே ஆஃப்க்கு எந்த டீம் குவாலிஃபை ஆகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசி லீக் மேட்ச் வரைக்கும் சொல்லவே முடியாது, இன்ட்ரெஸ்டிங்காக வந்துருக்கும். ஆனால் இந்த தடவை இன்ட்ரெஸ்டே இல்லாமல் ஈஸியாக 4 டீம் குவாலிஃபை ஆயிட்டாங்களே, இதனால லீக் மேட்சஸ் எதுவுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிருமே அப்படின்னு நம்ம வந்து பயந்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப்க்கு 4 டீம் ஈஸியாக குவாலிஃபை ஆனாலும் ஃபஸ்ட்டு 2 இடத்த தக்க வைக்கிறதுக்கு மற்ற டீம் கிட்ட வந்து மல்லுக்கட்டு வந்து ஏற்பட்டுட்டு இருக்குங்க. இப்போ இதனால நாளைக்கு நடக்க போகிற மேட்சும் இம்பார்ட்டன்ட் மேட்சாக வந்து மாறி இருக்கு. நாளைக்கு குஜராத் எப்படியாவது வின் பண்ணியே ஆகணும், சிஎஸ்கே கிட்ட ஜெயிச்சே ஆகணும்னு நினைப்பாங்க. நாளைக்கு மேட்ச்ல என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடந்த இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.